கவிதை உண்மை அன்பின் அடையாளம். கவிதை உண்மை அன்பின் அடையாளம். அன்புள்ளவர் மனம் ஆகாயம் வரை சென்று யோசிக்கும். நடந்து கொள்ளும் விதம் நாலு பேரை பற்றியும் சிந்திக்கும். அன்புள்ளவர் பொறுமையும் கருணையும் அவரிடம் பொங்கி வழியும். அன்புள்ளவர் உண்மையை குறித்து ஒருபோதும் விலகாமல் அதில் நின்று சந்தோஷப்படுவார். அன்புள்ளவர் எல்லாவற்றையும் தாங்குவார், நம்புவார், நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்பார். அன்புள்ளவர் பாசமாக இருப்பார், உண்மையான அக்கறை காட்டுவார், உண்மையான நண்பராக இருப்பார். அன்பு இல்லாத மனிதன் பொறாமையும் பெருமையும் மூக்குமேல் முழமாக வந்து நிற்கும். கேவலமும் தன்னலமும் வேலி போட்டு மறைத்து நிற்கும். மன்னிப்பதும் மறப்பதும் மனதில் துளிகூட வந்து நிற்காது. மோசமான மனிதன் சுயநலத்தின் உச்சமானவன். அன்புள்ள மனிதன் சுயநலமற்ற அன்பானவன். அன்புள்ள மனிதன் சுயநலமற்ற அடையாளமானவன். அன்புள்ள மனிதன் உயிரையும் தியாகம் செய்ய உனக்காக ஓடி வருவான். அன்புள்ளவர் மனம் ஆகாயம் வரை சென்று யோசிக்கும். நடந்து கொள்ளும் விதம் நாலு பேரை பற்றியும் சிந்திக்கும். அன்புள்ளவர் பொறுமையும் கருணையும் அவரிடம் பொங்கி வழியும். அன்புள்ளவர் உண்மையை குறித்து ஒருபோதும் விலகாமல் அதில் நின்று சந்தோஷப்படுவார். அன்புள்ளவர் எல்லாவற்றையும் தாங்குவார், நம்புவார், நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்பார். அன்புள்ளவர் பாசமாக இருப்பார், உண்மையான அக்கறை காட்டுவார், உண்மையான நண்பராக இருப்பார், உண்மையான நண்பராக இருப்பார். அன்பு இல்லாத மனிதன் பொறாமையும் பெருமையும் மூக்கு மேல் முழமாக வந்து நிற்கும். கேவலமும் தன்னலமும் வேலி போட்டு மறைத்து நிற்கும். மன்னிப்பதும் மறப்பதும் மனதில் துளிகூட நிற்காது. மோசமான மனிதன் சுயநலத்தின் உச்சமானவன். அன்புள்ள மனிதன் சுயநலமற்ற அடையாளமானவன். அன்புள்ள மனிதன் உயிரையும் தியாகம் செய்ய உனக்காக ஓடி வருவான். அன்புள்ள மனிதன் உயிரையும் தியாகம் செய்ய உனக்காக ஓடி வருவான். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். நீங்க விரும்பினால் இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.